Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். அது பீட்ரூட்டை வச்சு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டைப்பில். வாங்க என்னெல்லாம் தேவைன்னு பார்க்கலாம். beetroot, ஒரு ஆஃப் லெமன், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, கொஞ்சம் புதினா, மல்லி இலை, நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இந்த பீட்ரூட்டோட கலருக்கு காரணமே அதில் betline இருக்கிறதுனால தான். இது வந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்ம ஆரம்ப ஸ்டேஜில் உள்ள புற்று செல்களை வந்து இது கம்ப்ளீட்டாக குணமாக்குது. ஏன்னா இது நேச்சுரலாகவே இந்த கலரில் இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது நம்ம அந்த ஜூஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். நீங்கள் தேவைன்னா நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. லெமனை வந்து நம்ம அடித்ததுக்கப்புறம் தான் புழிஞ்சு விடணும். ஜூஸ் இப்போ ரெடி ஆகிட்டு. இது ப்ரெஷர் வந்து ஹையாக உள்ளவங்களாம் உங்கள் ப்ரெஷரை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கணுன்னா உங்கள் வீட்டில் இந்த ஜூஸ் அடித்து குடிங்க. உங்கள் ப்ரெஷர் வந்து நார்மலாகும். கண்டிப்பாக இதய பிரச்சனையால் அவதிப்படுறவங்களாம் அந்த ஜூஸ் கண்டிப்பாக குடிங்க, அதெல்லாம் உங்களுக்கு சால்வ் ஆகும். இப்போ விளையாட்டு வீரர்கள்லாம் அவங்க ஸ்டாமினா வந்து எப்போதும் ஹையாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க நிறைய ட்ரிங்க்ஸ் குடிப்பாங்க. அதோட இந்த பீட்ரூட் ஜூஸும் குடிச்சிங்கன்னா உங்களோட ஸ்டாமினா லெவல் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். நல்ல அவங்களோட பாடியும் நல்லா ஃபிட்டாக வச்சுக்கலாம். நீங்கள் ஆனால் சிறுநீரக பிரச்சனையால் அவதிப்படுவாங்களா, சிறுநீரகத்தில் கல் இருக்குன்னு அவங்கெல்லாம் இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இயற்கையாகவே இதில் வந்து ஹீமோகுளோபின் இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளோட பிளட்டை வந்து நல்ல சுத்தமாக வச்சுருக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் வந்து நமக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா பிள்ளைங்கள் வந்து பொ பொரியல் பண்ணாலாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி அடித்து கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்க கண்டிப்பாக குடிப்பாங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.